இன்றைக்கி ஒரு அரை நூற்றாண்டு, கால் நூற்றாண்டு எனக்கு தெரிஞ்சு தொண்ணூற்றி ஆறுலேருந்து பார்க்குறேன். பிரபலமான ஒரு டிவி தொடங்கினோடனே அவங்க சினிமாவுக்குள்ளே வந்தோடனே குட்டிச்சோராக போச்சு இந்த இளைய இளைய சமூகம். அவங்க குடும்ப படம் வருதுனாக்கா கூட்டம் கூட்டமாக கூட்டம் ஒரு மாதிரி எல்லாம் சேர்ந்து செட்டப் பண்ணி அதுக்குன்னு ஒரு பேக்கேஜ், அதுக்குன்னு ஒரு ஆட்களை கொடுத்து அனுப்பி மொத்த கூட்டம் இளைஞர் கூட்டம் வந்து குத்தாட்டம் போகும். அவன் லைவ் பண்ணுவான் அவன் டிவியில். அதை பார்த்துட்டு அப்படி ஒரு கலாச்சாரம் வளர்ந்தது தான் இன்றைக்கி இங்கே வந்து நிற்குது. குட்டிச்சோரே இந்த திராவிடம் தான். இது எல்லாம் நம்ம யோசித்து பார்க்கணும். இந்த இளைய தலைமுறை யோசித்து பார்க்கணும். அது தாவேக்காவில் இருந்தாலும் சரி, இல்லை எங்கே இருந்தாலும் சரி, எப்படி மாற்றப்பட்டிருக்கிறோம் நம்ம. அப்புறம் தற்கொலைகளாக இல்லாமல் எப்படி இருக்க முடியும்? அதில் ஒரு பண்பட்ட அரசியல் சொல்லி சொல்லி அரசியல் கொள்கை கோட்பாடு இந்த மண் வளம் எல்லாத்தையும் சொல்லி அரசியல் பண்ணிட்டு இருக்கிற ஒரு கட்சி இன்னைக்கு ஒன்று இருக்குது Seeman. அதையும் வந்து கொச்சப்படுத்திட்டு ஒரு அரசியல் பண்ணணும். வந்த உடனே நேராக அது மேலே தான் ஏறி பாயணும். இந்த போக்கெல்லாம் சரியாக இருக்குதா இல்லை? நீங்கள் எப்படியாவது ஒரு கட்சி, naam tamilar கட்சி நீங்கள் விமர்சனம் பண்ணீங்க, பண்ணாத போங்க. திமுக விமர்சனம் பண்ணுங்க, பண்ணாத போங்க. ஆனால் என்ன மாதிரியான அரசியல் நீங்கள் செய்கிறீங்கன்றதை பார்க்கணும். பாரதிய ஜனதா கட்சி கூட கூட்டணிக்குள்ளே போங்க, அதிமுக கூட கூட்டணி இருங்க, இல்லாமல் போங்க, அது உங்களுடைய தனிப்பட்ட விடயம், அது வேற விடயம். ஆனால் நீங்கள் எந்த ச இந்த சமூகத்துக்கு எந்த அரசியலை கொடுக்க வரீங்க? இது சரியான நாகரிகமான அரசியலா? ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு நாற்பத்தொம்போது குடும்பத்தை நீங்கள் வந்து சந்தித்து அவங்களுக்கு இன்னும் வேண்டப்பட்ட இன்னும் என்னென்னலாம் உங்களுக்கு உதவிகள்லாம் தேவைப்படுது, சொந்த தொழில் தொடங்குவதற்கு என்ன, இதன் மூலமாக நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா, என்னுடைய கூட்டத்துக்கு வந்து நீங்கள் இறந்து விட்டீங்கன்னாக்கா ஏதோ ஒரு விதத்தில் மடிஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு குடும்ப பிரச்சனை இல்லை, எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்குவோம் அப்படின்னு ஒன்று உருவாக்குறீங்க.